Hi hello welcome back to our channel mom treasure. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? I hope நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி ப்ளாக் என்னென்னு பார்த்தீங்கன்னா சித்திரைங்க. சித்திரையோடைய திருவிழா அப்படின்னாலே மதுரை தாங்க ஃபஸ்ட்டு இல்லைங்களா? மதுரையில் பார்த்தீங்கன்னா அழகர் வந்து ஆற்றுல இறங்குறது, மீனாட்சி சுந்தரேசருக்கு வந்து திருமணம் நடக்கிறது, இதெல்லாமே ரொம்ப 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 ஃபேமஸான ஒரு திருவிழா இது. நான் இது வரைக்கும் மதுரை போய் பார்த்ததில்ல. நீங்கள் எல்லோரும் மதுரை போய் பார்த்துருக்கீங்களா இல்லையான்றதை கமெண்ட் செக்ஷனை கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் இருக்க எங்கள் குலதெய்வம் கோயிலில் திருவிழாங்க. இது ஒரு 10 நாள் திருவிழா நடக்கும். இதில் ஒரு நாள் திருவிழா வந்து நாங்கள் அடுத்து பண்ணுற மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பால் குடம் எடுக்கிறதுங்க. பால் குடம் எடுத்துகிட்டு அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு அன்னதானம் பண்ணுவாங்க. ஸோ இன்றைக்கி வந்து பால் குடம் வந்து எடுத்துகிட்ருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா அரௌண்டு வந்து ஒரு 10:15 அது மாதிரி தான் இருக்கும். ஆனால் வெயில் பார்த்திங்கன்னா 12 2 o'clock அடிக்கிற வெயில் வந்து இப்போ வந்து அடிச்சிட்ருக்கு. சின்ன சின்ன பசங்களுமே பால் குடம் வந்து எடுத்தாங்க. ஆனால் இதை நான் நினச்சேன், இன்னுமே சின்ன சின்ன பசங்களாம் எடுக்கிறாங்களே, உம்மா வெயில் அடிக்குது, எப்படி அவங்க நடந்து வருவாங்கன்னு சொல்லிட்டு. பட் சின்ன பசங்களும் அழகாக நடந்து வந்துட்டாங்க. ஆனால் என்னால் சத்தியமாக இதில் நடக்கவே முடியல. பயங்கரமாக கால் வந்து கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. நான் கொஞ்சம் எல்லாமே அது வந்து தார் ரோடு வேறு இல்லையா, சிமெண்ட் ரோடு வேறு. அது ஃபுல்லாகவே சிமெண்ட் ரோட்டில் சுத்தமாக நடக்கவே முடியலைங்க. நான் வந்து ஒரு 2 ஸ்டெப் எடுத்து வச்சேன்னா 4 ஸ்டெப் வந்து அந்த மண்ணுக்கு போயிட்டேன். ஸோ சைடில் இருக்க அந்த மண்ணில் போயிட்டு காலை வச்சுட்டு வச்சுட்டு அப்புறம் அப்படியே சைட்லேயே நடந்து வந்தேன். ஆனாலுமே என்னால் சரியான பொடி சூடு தாங்கவே முடியல. எப்படி தான் இந்த சின்ன பசங்களாம் நடந்து வந்தாங்களோன்னு எனக்கே தெரியல. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பால் குடம் எடுத்துகிட்டு கோயிலுக்கு வந்து ரீச் ஆயிடுச்சுங்க. ஒரு தெரு தான் சுற்றி வரணும். ஆனால் அதுவே என்னால் நிஜமாக முடியவே இல்லை. அவ்வளோ கால் கொதி வந்துருச்சு. இவங்க தாங்க சூலத்தம்மன். இப்போ இவங்களுக்கு தான் வந்து அபிஷேகம்லாம் பண்ண போகிறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு என்ன இருக்குன்னா ஒரு சூலம் வந்து இருக்குங்க. அந்த சூலத்துக்கு வந்து நாமளே அபிஷேகம் பண்ணிக்கலாம். மேலே வந்து ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட நம்ம வந்து மிச்ச பாலை கொடுத்தா அவங்க மேலே இருக்க சாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ ரொம்ப நாள் ஆச்சுங்க ப்ளாக் வந்து போட்டு. ஆனால் நான் இப்போ வந்து ஒரு பிளான் வந்து பண்ணியிருக்கேன். டெய்லிக்குமே ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ வந்து ஷேர் பண்ணணும். வீக்லி ஒன்ஸ் வந்து ஒரு லாங் வீடியோ வந்து போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். உங்களுடைய சஜஷன் என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Keep on support me. So எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணி ஒரு 2000 சப்ஸ்கிரைபர் கிட்ட வரப்போகிறோம். கண்டிப்பாக வந்து மேலும் மேலும் வீடியோஸ் வந்து போட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான விஷயத்த நிறைய விஷயத்த வந்து ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவில் நிறையா வந்து நிறை குறைகள் வந்து நிறையாவே இருக்குமே. ஸோ என்னென்னலாம் ரெக்டிஃபை பண்ணிக்கணுன்றதை உங்களுக்கு தெரிஞ்சதை கமெண்ட் செக்ஷனை கமெண்ட் பண்ணுங்கள். அதை நெக்ஸ்ட் டைம் ரிப்பீட்டட் ஆகாமல் நான் வந்து பார்த்துக்கிறேன். ஸோ இப்போ வந்து அபிஷேகம் வந்து நடந்துகிட்ருக்கு பாருங்கள். கீர்த்தி 3 பேருமே பால் குடம் வச்சுட்டு நின்றுட்டுருக்காங்க.
இந்த வெயிலில் வந்து அங்கேருந்து வந்தது கூட ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க. இங்கே வந்து ரொம்ப நேரம் வந்து நின்று அதுக்கப்புறம் தான் அபிஷேகம்லாம் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ அபிஷேகம் நடந்துகிட்ருக்கு. இந்த தாட்டி தாங்க நாங்கள் வந்து சாமிக்கு வந்து இந்த தட்டு வரிசை மாதிரி எடுத்துகிட்டு போயிருந்தோம். ஏன் இந்த வருஷம் நாங்கள் வந்து பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களால் முடிஞ்சது பண்ணோம். 9 தட்டு எடுத்துகிட்டு போயிட்டு வச்சோம். ஒரு புடவை எடுத்துகிட்டு போய் சாமிக்கு வந்து சாத்தணுங்க. இந்த தாட்டி வந்து சாய்க்குமே வந்து பிறந்த நாள் வந்து திருவிழா அந்த ரேஞ்ச்லேயே வந்துருச்சுங்க. ஒரு 2 நாள் ஒரு நாள் முன்னாடி தான் பிறந்த நாள் வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து திருவிழா, அதான் May 12 வந்து அவனுக்கு வந்து பர்த்டே வந்துச்சு. 14, 15 தான் திருவிழா வந்ததுனால சரி ஓகே நம்ம வந்து அவனுக்கு வந்து இந்த தாட்டி கேக் வெட்டலை, ட்ரெஸ் எடுக்கலை, எதுவுமே பண்ணவே இல்லை. இந்த அவனுக்கு மட்டும் இந்த மே மாதம் பர்த்டே வந்துருச்சுனாலே அவன் வந்து யார் எந்த ஃப்ரெண்ட்ஸுக்கு போய் ஷேர் பண்ண போகிறான், ஸ்கூலுக்கு போனாவது ஃப்ரெண்ட்ஸு அந்த மாதிரி ஷேர் பண்ணணும், புது ட்ரெஸ் போட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறான். வீட்டில் தானே இருக்கான் அப்படின்றனாலே ட்ரெஸ் எடுக்கிறது இல்லை. ஜூன் மாதம் தான் வந்து ட்ரெஸ் வந்து கேட்டிருக்கான். ஸோ மேபி அப்போ வந்து எடுத்து தரத்துக்கான சான்சஸ் இருந்தால் கண்டிப்பாக அவனுக்கு ட்ரெஸ் வந்து இது எடுத்து தரலாம் அப்படின்ட்டு இருக்கேன். கேக் கூட வெட்டலை. சரி ஓகே இப்போ தான் திருவிழா வருதுல்ல, சாமிக்கு வந்து நம்ம எதாவது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தாட்டி வந்து சாமிக்கு வந்து கொஞ்சம் பழத்தட்டு வாங்கி எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு ஒரு புடவை எடுத்துகிட்டு போயிட்டு சாத்திட்டோம். அதனால தான் இந்த தாட்டி வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக வந்து செஞ்சது. நல்லா வந்து பால் குடம்லாம் எடுத்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லோரும் வந்து பால் அபிஷேகம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து சஜஷன் வந்து கொடுங்க. ஓகே அப்படின்னாக்கா நம்ம இதே மாதிரி பிளாக் வந்து கண்டினியூ வந்து பண்ணலாம். கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயத்தெல்லாம் இனிமேட்டு உங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். So keep on support me. So பால் அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு இங்கே வந்து அன்னதானம்லாம் வந்து கொடுப்பாங்க. அதனால் நம்ம சாப்பிட்டுட்டு அப்படியே சாப்பிட்ட பிறகு தாங்க அப்படியே கண்ணுமும் அப்படியே பளிச்சுன்னு தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. ஏன்னா வந்து அங்கேருந்து வெயில் வேறு, இங்கே வந்து சரியான வெயில். வெயிலே நின்றுட்டு இருந்தோடனே பயங்கர தலைவலி வேறு. ஏன்னா காலையிலே தலையில் வேறு தண்ணி ஊற்றிட்டு வெயிலில் போய் நின்னோடனே இன்னும் 2 தலைவலி வந்துருச்சு. அப்புறம் எங்கேயாவது எனக்கு எங்கே போனாலும் டீ வாங்கி கொடுத்தா போதும் அப்படின்ற மாதிரி தாங்க இருந்துச்சு. ஆனால் இங்கே எங்கேயுமே டீ கடைலாம் இப்போ வாங்கி போய் டீயெல்லாம் வாங்கி குடிக்க முடியாது இல்லையா? அதனால் போயிட்டு சாப்பிட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னதானத்தில் உட்காந்து நல்லா சாப்பிட்டாச்சு. நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். ஸோ பால் குடம்லாம் எடுத்து பால் அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு சாமிக்கு வந்து அலங்காரம்லாம் வந்து பண்ணாங்க. சூப்பராக இருந்துச்சு சாமிக்கு அலங்காரம்லாம் பண்ணது. ஏற்கனவே நம்ம சேனலில் எங்கள் வீட்டு குலதெய்வம் கோயிலுடைய பிளாக் வந்து போட்டிருப்பேன், நீங்கள் போய் செக் அவுட் பண்ணி வந்து பாருங்கள். இந்த குலதெய்வ கோயிலில் வந்து நேற்று வந்து காளி பூஜை வந்து நடந்துச்சுங்க. அதுவும் ரொம்ப ஃபேமஸான ஒரு பூஜை. இந்த ஊரில் வந்து இந்த வண்டிப்பாளையத்தில் இந்த காளி பூஜைன்றது ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயமா நடந்துகிட்ருக்கு. ஸோ எங்களால் முடிஞ்சால் பழத்தட்டு வாங்கிட்டு போய் வச்சோன்னு பார்த்தீங்களா, அதாங்க இது.
ஸோ 9 தட்டு முடிஞ்ச வரைக்கும் வாங்கி எடுத்துகிட்டு போய் வச்சாச்சு சாமிக்கும். சாமிக்குமே க்ரீன் கலரில் வந்து ஒரு சாரீ வந்து போடுவோம். இதில் எனக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட் என்னென்னா, சாரீ வந்து பெருசாகவே இல்லை, ரொம்ப சின்னதாக இருந்த மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட் டைம் போகும்போது நல்லா ஒரு பெரிய சாரியாக பார்த்து வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ ஆக்சுவலாக இந்த சாரீ வாங்குறது இதெல்லாம் வந்து நான் பண்ணவே இல்லை, அவரே போய் செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வந்தது என்னன்னால சாரீ வந்து ரொம்ப சின்னதாக போயிடுச்சு. அது ஒன்று தான் ஒரு மாதிரி டிசப்பாயின்மெண்ட்டாக போயிடுச்சு. மற்றது எல்லாமே நல்லா இருந்துச்சுங்க. சாய் பார்த்திங்கன்னா வந்து பம்பு உடுக்கை அடிக்கிறாங்க பார்த்திங்கன்னா, அவங்களோட போய் ஜாயின் ஆகிட்டான். ஜாயின் ஆகிட்டு அது என்னன்னு எனக்கு தெரில, நீங்கள் இப்போ வீடியோவில் பார்ப்பீங்க. அது என்ன என்ன இன்ஸ்ட்ருமெண்ட்டுன்றதை கமெண்ட் செக்ஷனை தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். அவன் கையில் போட்டுட்டு இந்த பாருங்கள், இப்படி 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 ஆட்டுது. எங்களுக்கா சிரிப்புனாலும் சிரிப்பு வந்துருச்சு. அந்த பம்பு உடைக்கிறவங்க அடிக்கிறவங்க எல்லாருமே பயங்கரமாக சிரிச்சாங்க. தலையை ஆட்டாத அப்படின்னு சொல்லி, ஏன்னா தலை வலிக்கும், தலையை ஆட்டாத அப்படின்னு சொன்னாங்க. அவனால் தலையை ஆட்டாமல் ஃபஸ்ட் டைம் கையாடும் போது அவன் ஆட்டோமேட்டிக்காக அந்த தலையை ஆட்டிகிட்டே தான் இருந்தான். அதுக்கப்புறம் அவன் வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜ் பண்ணிக்கிட்டான். மேனேஜ் வந்து பண்ணிக்கிட்டாங்க. சூப்பராக வந்து அந்த பண்ணிகிட்டு இருந்தான். இது பேர் என்னன்னு தெரில, இது பேர் தெரிஞ்சால் சொல்லுங்கள். சாமிலாம் சூப்பராக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. நல்லா ஜாலியாக நாங்கள் இந்த திருவிழாவை என்ஜாய் பண்ணோம். நீங்களாம் உங்கள் கோயில் திருவிழாவை என்ஜாய் பண்ணிங்களா இல்லையான்றதை கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. பாய், டேக் கேர். கண்டிப்பாக இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். பாய்.